Mega Digital Flex and Banner. திருமண விளம்பரம், ஹோர்டிங் போர்டுகள், உடனடி பேனர்கள் செய்திட Mega Digital Flex and Banner.
Mega Digital Flex and Banner, Mount Road, Adyar, Koyambedu மற்றும் Thiruvottiyur. Phone nine triple four double zero seven four double six.
அந்த பேராண்மைகளை நினைவுபடுத்தி சொன்னது, உண்மையிலே நீ ஒரு தமிழ் மண்ணில் பிறந்த மிகப்பெரிய கலைஞன், உங்களுக்காகவே இந்த படம் ஓடணும். ரெண்டாவது, என்னுடைய நண்பன் செங்கதிர்வாணன், ஒரு கிராமிய மண்ணிலிருந்து வந்தக்கூடிய அந்த கவிஞன் செங்கதிர்வாணனுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, நீங்கள் நீடூழி வாழ வேண்டும். ஒரு அப்புக்குட்டி, நீங்களாம் கேரளாவில் பிறந்திருக்கணும், இங்கே வந்து பிறந்துட்டு சும்மா சைடில் நடிக்க வச்சுட்டு இருக்காங்க. கதைகள் இருக்கிற இடத்துல கதாநாயகன் இருக்கிறான், கதைகள் தான் கதாநாயகன். அது மாதிரி பார்க்கும்போது அப்புக்குட்டி வந்து எங்களுடைய குருநாதரில் ஒருவரான சந்தான பாரதி அவர் அவர்கிட்ட கதை சொல்லி இந்த கதையை என்ன எடுக்கிறேன்னு சொன்னாங்கன்னா அதுதான் சூரியனும் சூரியகாந்தியும். உங்களுக்கு தெரியும் சூரியனுடைய பவர் என்னன்னு. தமிழ்நாட்டில் சூரியனுடைய பவர் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதோடு மறந்து போன அந்த சூரியகாந்தியும் சேர்த்து நீங்கள் எடுத்திருக்கிறீங்க. திராவிட இயக்க சிந்தனை உள்ள தமிழ் உணர்வுள்ள எல்லோரும் இந்த படத்தை பார்ப்பார்கள். எனக்கு பெரிய ஆச்சரியம். இதுக்குள்ள ஒரு குருஜி இருக்கார், டெய்லி குருஜி பிரைவேட் லிமிடெட். ஆனா உள்ள பார்த்தீங்கன்னா சிறு தெய்வங்கள் இருக்கு. ஒரு பெரிய கருத்து சொல்லக்கூடிய சின்ன சின்ன டீ கோடுன்னு சொல்லுவாங்க. நீங்க பெரிய படமா இருந்தா டீ கோடுன்னு சொல்லுவாங்க. இந்த படத்தில் பல்வேறுபட்ட சம்பவங்கள். ஒரு பெரிய படத்துல இப்பெல்லாம் கஞ்சா விற்கணும், இல்லைன்னா வந்து கத்தி எட்டு குத்தணும். அந்த குத்தத்தை இவ்வளவு சுகமாக குத்துறவங்கெல்லாம் ஹீரோவா இருக்கான்னு சொன்னா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. சந்தான பாரதி சார் எதுக்கு தேவையில்லாமல் அந்த படம் எடுத்தார்? குணான்னு ஒரு படம் எடுத்தார். அப்ப பேர் வாங்க வாங்கணும். ஆனா பணம் அல்லது யாரு? ஒரிஜினலுக்கு எப்பயுமே வேல்யூ கிடையாது. குணா வந்து ஒரிஜினல். அதை பார்த்து அந்த படத்தை குணா குகையிலத்தை விழுந்தான், அண்ணாம்பாரு நூறு கோடி பணம் மஞ்சுமல் பாய்ஸ்ன்னு. தமிழ்நாட்டில் ஒரிஜினலுக்கு எப்பயுமே வேல்யூ கிடையாது. ஆமா, நான் அந்த படத்துல பணியாற்றினேன். அவருடைய தம்பி ஆர் எஸ் சிவாஜியும் நானும் கமல் சாரும் சேர்ந்து தான் போயிட்டு குணா குகையை தேடி பிடிச்சி வந்தோம். அந்த குணா குகையில நாங்க பார்த்து குணா படம் பார்த்தோம், எத்தனை பேருன்னு தெரியாது. அந்த குணா குகையின் அதிசயங்களை நான் ஒரு யூடியூப்ல பேசினேன், ஒன்றரை லட்சம் பேர் பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் தேட்டரில் வந்ததை விட நூறு நாள் தாண்டி ஓடி இருக்கும். என்னன்னா ஒரிஜினலுக்கு வேல்யூ கம்மி, ஆனா அதை போல இருப்பவர்களுக்கு காலம் பெரிய இடத்தை கொடுக்கிறது. ஆனால் சில ஆண்டுகள் நகர்ந்து பார்த்தால் ஒரிஜினலை தேடி தேடி தேடுகிறது. அதுதான் சமாகும். இந்த ஒரிஜினலை, இந்த தொழில்நுட்ப கலைஞர்களை காலம் மறுபடியும் தேடும். இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.